Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இன்று சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் மருத்துவர் Kantharaj அவர்கள். வணக்கம் சார். பிரதமர் மோடி அவர்கள் பேசும்பொழுது இந்தியா கூட்டணியின் மூன்று சதி திட்டங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை வந்து பேசியிருக்கிறாரு. அதில் வந்து என்ன சொல்றாருன்னா, அரசியலமைப்பு சட்டத்தையே மாற்றிடுவாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் சொல்றாரு. அது எதுக்காக சொல்றாருன்னா, மத அடிப்படையிலான இடஒதுக்கீடை வழங்குறதுக்கு வந்து அரசியலமைப்பையே வந்து மாற்றுவாங்க இந்தியா கூட்டணி அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இதை எப்படி பார்க்குறீங்க? அப்படிலாம் மாற்ற முடியுமா?
மூணில் ரெண்டு பங்கு வரணும் அரசியல் சட்டத்தை மாற்றணும்னா. ஆக மோடிக்கு நல்லா தெரியுது, இந்தியா கூட்டணி மூணில் ரெண்டு பங்கு வந்துடும், அவங்க அரசியல் சட்டத்தை மாற்றுவாங்கன்னு அவர் ஒத்துக்கிறார். அரசியல் சட்டத்தை மாற்றுற அளவுக்கு அவங்களுக்கு மெஜாரிட்டி வந்துடும்னு அவருக்கு அவருக்கே தெரியுது, அவருக்கு நல்லா புரியுது. என்ன பண்ணுறதுன்னு தெரில. அதனால் மத அடிப்படையில் இது பண்ணுவாங்கன்னு வரத்தான் செய்யும். மத அடிப்படையில் மாத்திரம் இல்லை, ஜாதிவாரி கணக்கு எடுப்பாங்க. ஜாதிவாரி கணக்கு எடுக்கும்போது இந்த சனாதன கூட்டத்தில் இந்த மூணு பர்சன்ட் இருக்குது, பல இடங்கள்ல அவங்க தானே உட்காந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதை கட் பண்ணுவாங்க, நிச்சயமாக கட் பண்ணுவாங்க. அதுக்காக தானே இவ்வளோ கஷ்டப்பட்டு நாங்கள் இந்தியா கூட்டணியை நாங்கள் ஏன் ஆதரிக்கிறோம்? அந்த மூணு பர்சன்ட் ஓரம் கட்டுறதுக்காக தானே பண்ணுறோம். அதை மத அடிப்படையில் மாத்திரம் இல்லாமல் ஜாதி வாரி கணக்கு எடுத்து எடுத்துகிட்டு அந்த மூணு பர்சன்ட்டுக்காரனுங்களுக்கு மூணு பர்சன்ட்டுக்கு மேலே நீ எந்த பதவியில் இருக்கக்கூடாதுன்னு ஓரம் கட்டுவோம்ல. அதெல்லாம் தான் மோடி சொல்கிறாரு. இந்தியா கூட்டணியுடைய கொள்கை முடிவுகளை அவர் அறிவிக்கிறார். ஏறத்தாழ இந்த கட்சிக்கு வந்துட்ட மாதிரி தெரியுது, இந்தியா கூட்டணிக்கு வந்துட்ட மாதிரி தெரியுது, ஆட்சி அமைச்சிட்ட மாதிரியே தெரியுது. அரசியல் சட்டத்தை மாற்றுற அளவுக்கு மூணில் ரெண்டு பங்குல அவங்க வெற்றி அடைவாங்கங்கிற அளவுக்கு அவர் அவர் இப்போ அவருக்கு புரியுது. மோடிக்கு எல்லாமே நல்லா தெளிவாக தெரிஞ்சு போச்சு. இப்போ அவர் க கரெக்ட் ஆகிட்டார். அவரை பொறுத்தவரையிலும் நாம் இல்லைங்கிறது அவருக்கு எது உண்மையோ இல்லையோ, நாம் இல்லைங்கிறது அவருக்கு தெரிஞ்சு போச்சு. மோடிங்கிறவர் இல்லைங்கிறது அவருக்கு தெரிஞ்சு போச்சு. அதனுடைய விளைவு தான் அதெல்லாம் சொல்லிட்டு இருக்கேன்.
இந்த சதி திட்டங்கள் மூணு இருந்தது, அதில் ஒன்று இல்லாமல் இன்னும் ரெண்டு இருக்குது. அதில் ரெண்டாவது விஷயம் என்ன சொல்கிறாங்கன்னா, எஸ்சி எஸ்டி ஓபிசி இவங்களுக்கெல்லாம் வரக்கூடிய இடஒதுக்கீட்டை வந்து இந்தியா கூட்டணி வந்தால் நிறுத்திடுவாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்கிறாரு.
எஸ்சி எஸ்சி எஸ்டி ஓபிசிங்கிறதே இல்லாமல் பண்ண போகிறோம்.
முடிவுக்கு கொண்டு வந்துருவாங்க.
பிறப்புக்கும் எல்லா உயிருக்குங்க. நீ இருக்கிறவர்கள் தான் என்னை வந்து எஸ்சின்னு சொல்ல முடியும், நீ இருக்கிறவர்கள் தான் என்னை ஓபிசின்னு சொல்ல முடியும், நீ இருக்கிறவர்கள் தான் என்னை எஸ்டின்னு சொல்ல முடியும். நாங்கள் வந்ததுக்கு பிறகு நாங்கள் எல்லாருமே ஒரே இனம், எல்லாருமே மேல் ஜாதி, கீழ் ஜாதிங்கிறவனே கிடையாது. இப்போ எங்கள் அண்ணனை வந்து ராஜாராம வந்து பிற்பட்டோர் நலத்துறைன்னு ஒரு துறையை உருவாக்கி அதுக்கு அமைச்சராக முதல் முதல்ல பதவி ஏற்றுக்கிட்டு வந்து ராஜாராம். அவர் பதவியேற்பு இதில் வந்து அந்த இது ஏற்றுக்கிட்ட போது அவர் சொன்ன பேச்சை என்னன்னா, இந்த துறை நிரந்தரமானதல்ல, ஒரு காலகட்டத்துக்கு பிறகு பிற்பட்ட பிற்படுத்தப்பட்டவருங்கிறவங்க இருக்க மாட்டாங்க, ஆக இது ஒரு தற்காலிகமான ப துறை, இதை இது தொடர்ந்து இருக்கக்கூடாது, அதை ஒழிப்பதற்காகத்தான் இந்த துறையை உருவாக்கியிருக்கோம்னாரு. அதே தான் இந்தியா கூட்டணி வந்ததுன்னா ஓபிசி எஸ்சிடி எஸ்சி எஸ்டிங்கிற பிரச்சனையே இருக்காது, எல்லாரும் சமம், பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும், பாப்பாங்க கிடையாது. நீ ஏன் கூட தான் உட்காந்துருக்கணும். கருவறைன்னு ஒன்று இருக்கு கிடையாது, அதில் எல்லாரும் அர்ச்சகராகும்.
எல்லாரும் சீஃப் செக்ரட்டரி ஆகும், எல்லாரும் நீ நீதிமன்ற நீதிபதிகளாகும். நீ உட்காந்துக்கிட்டு இருக்கிற எல்லா இடத்துலையும் நீ உட்காந்துக்கிட்டு இருக்கிற, அதை ஒழிச்சு கட்டிடுவோம். கரெக்டாக தான் சொல்லியிருக்காரு. இந்த சமூக நீதி கிடைக்க போகுது, அதெல்லாம் அவரே அக்செப்ட் பண்ணுறார். மோடிக்கு நன்றி. இந்தியா கூட்டணி வந்தால் இவ்வளோ முன்னேற்றங்கள் நடக்குங்கிறது அவரே சொல்கிறார்.
அதுதான் இப்போ வந்து ஓபிசி இடஒதுக்கீட்டை வந்து முஸ்லீம்களுக்கு கொடுத்துருவாங்க, மத மதத்தின் அடிப்படையில் வந்து அவங்களுக்கு கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தையும் அவங்க சொல்லியிருக்கிறாங்க.
அப்போது இவர் வந்து அந்த பெட்ரோல்லாம் வாங்கக்கூடாது, முஸ்லீம்கள் நாடுகள்லேருந்து வர்ற பெட்ரோலை இவர் வாங்கக்கூடாது. அதான் நீ வந்து அந்த கம் கம்பெனியெல்லாம் மூட சொல்லுங்க. முஸ்லீம்களோட எந்த தொடர்பும் வச்சுக்கூடாது. அரபு நா துபாய்க்கெல்லாம் போகக்கூடாது, குவைத்துக்கெல்லாம் வியாபாரம் பண்ணக்கூடாது, எல்லாத்தையும் நிறுத்த சொல்லுங்க. மாட்டை வெட்டி விற்றுக்கிட்டு இருக்கிறிய, தோல் ஏற்றுமதி பண்ணுறிய, உன் கம்பெனி நீ தானே பண்ணிகிட்டு இருக்கிற, அதெல்லாம் நிறுத்து. அதெல்லாம் பண்ணிவிட்டு அதெல்லாம் நீ எல்லாம் முஸ்லீம் கூட உட்காந்துக்கிட்டு அதான் நீங்கள் பெட்ரோல் விற்கிறதுக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணுறதெல்லாம் பண்ணிவிடுவேன். அப்புறம் முஸ்லீம்களுக்கு இந்தியா கூட்டணி பண்ணுறது நீ பண்ணுறத விட நான் இவங்க பண்ணிட்டு போகிறாங்க. ஏன் பெட்ரோல் வாங்குற வெக்கங்கிட்டு போய் முதல்ல நிறுத்ததை, அப்புறம் பேசலாம்.
அது இப்போ பிரியங்கா காந்தி அவர்கள் வந்து இப்போ மோடி மேலே ஒரு குற்றச்சாட்டு வைக்கிற மாதிரியான ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்கிறாங்க. மோடி அவர்கள் வந்து மதவாத ஒரு பிளவு அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் சொல்லியிருக்கிறாங்க. இது எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
இப்போது தேர்தல் ஆணையத்துக்கிட்ட ஒரே ஒரு கேள்வி தான் வைக்க விரும்புகிறேன். அறுபத்தி ரெண்டாம் வருஷம் ஒரு சட்டம் நிறைவேற்றப்பட்டது. மத துவேஷத்தை உருவாக்கியோ நாட்டு பிரிவினையை இது பண்ணியோ ஆதரித்தோ ஒரு கட்சி நடந்தால் அந்த கட்சி தேர்தலில் நிற்பதற்கு ஆறு வருடங்கள் தடை விதிக்கப்படும்னு ஒரு ரூல் கொண்டு வந்தாங்க. அந்த விதியின் அடிப்படையில் பாஜக வந்து தடை செய்யப்பட வேண்டும். தமிழர்களுக்கு தமிழர்கள் வந்து ஒரு சேவை ஆழ்வதான்னு கேட்டு த நாட்டு பிரிவினை பேசினார். அந்த அடிப்படையில் மோடி வந்து ஆறு வருஷத்துக்கு எலெக்ஷனில் நிற்கக்கூடாது. அறுபத்தி ரெண்டாம் வருஷத்து சட்ட பிரகாரம் இன்றைக்கி அந்த சட்டம் இருக்குது. மத துவேஷத்தை அவர் பேசினார். இந்த ரெண்டு வகையில் வந்து மோடியும் பாஜகவும் தடை செய்யப்பட வேண்டும் ஆறு வருஷத்துக்கு. எலெக்ஷன் கமிஷன் அதை செய்ய சொல்லுங்க.
அதுதான். ஆனால் இப்போ தொடர்ச்சியாக அவர் பிரச்சார உரைகளில் மதம், ஜாதி, இந்த மாதிரி வந்து ஒரு மாநிலத்தை பற்றி சொல்கிறது, இந்த மாதிரி குற்றச்சாட்டுகள்லாம் வந்து தொடர்ச்சியாக வந்துட்டு தான் இருக்குது. இப்போ அரசியல் தலைவர்கள்லாம் இருக்கட்டும், இல்லை மாநில மாநில அளவுலேயே கூட அதுக்கான கண்டனங்கள்லாம் எழுப்பப்பட்டுக்கிட்டு தான் இருக்குது. இனிமேல் தேர்தல் கமிஷனுக்கு இந்த விஷயம் தெரியலையா, இல்லை வந்து அவங்க நடவடிக்கை எடுக்காதது காரணம் என்னவா இருக்கும்?
அவர்கிட்ட சம்பளம் வாங்குறாருங்க. தேர்தல் ஆணையருக்கு வந்து அப்பாற்பட்டவராக இருக்கணும். இப்போ தான் நல்லா தெளிவாக தெரியுது. மோடி ஆஃபீஸில் உட்காந்துக்கிட்டு ஆஃபீஸ் பாயாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு தேர்தல் கமிஷனர். அதான் நடந்துக்கிட்டு இருக்குது. போ பார்ப்போம் எத்தனை நாளைக்கு ஓடுதுன்னு பார்ப்போம். இப்போ கபில் சிபல் க்ளீனாக கொடுத்துட்டார். வாக்கு எந்திரத்தில் என்னென்ன ஃப்ராடு பண்ணலாங்கிறதெல்லாம் போட்டு அதெல்லாம் எப்படி ஓவர் கம் பண்ணலாங்கிறத அந்த முறைகளையும் கொடுத்துட்டாரு. இன்றைக்கி ஏஜென்ட்டுகள் சும்மா இருக்க மாட்டாங்க. நீ தேர்தல் வாக்கு எந்திரத்தை வந்து ஃப்ராடு பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா பிடிச்சிருவாங்க. அது தேர்தல் ஆணையருக்கு சொல்லி வைங்க.
பாஜக யாருடைய தயவில் இன்றைக்கி இதுவரையிலும் நின்றுக்கிட்டு இருக்குது? சில நீதிமன்ற நீதிபதிகள், அமலாக்கத்துறை அதிகாரிகள், தேர்தல் ஆணைய அதிகாரிகள், இதை எல்லாத்தையும் ஒட்டு மொத்தமாக சேர்த்திங்கன்னா ஒரு ஒரு லட்சம் பேர் இருப்பாங்க. இந்த ஒரு லட்சம் பேருனுடைய ஆதரவில் தான் அவங்க இன்றைக்கி ஆட்சியில் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த ஒரு லட்சம் பேரில் ஒரு முப்பதாயிரம் பேர்த்த இவங்க க மாற்றி விட்டாங்கன்னா இவங்க கதி என்ன ஆகும்? தேர்தல் ஆணையர் வந்து அந்த செல்ஃபோனை இதில் வாக்கேந்திரத்தில் இருக்கிற செல்லை எடுக்கும்போது அங்கே இருக்கிற இன்னொரு ஏஜென்ட்டு என்னையா பண்ணுறேன்னு கேட்டாங்க, இவர் கதி என்ன ஆகும்? அதுக்கு பயந்தானுங்களே ஈரோட்டில் வந்து ஒழுங்காக தேர்தல் வாக்கு எண்ணிக்கை நடந்தது. அதுக்கு பயந்தானே கர்நாடகாவில் வாக்கு எண்ணிக்கை நடந்து போச்சு. அந்த காரணத்தினால தானே மோடி இன்றைக்கி வந்து ஜன்னி வந்த மாதிரி பதட்டிக்கிட்டு உளறிட்டு இருக்காரு. நானே கடவுளுங்கிற அளவுக்கு உளர ஆரம்பித்தது காரணம் என்ன? நம்ம பதவியில் இருப்போமா மாட்டோமா, நம்ம எந்த நாட்டுக்கு போகிறது, எங்கே ஓடுறது தெரியாமல் அந்த பயத்தில் உளர்ற உளறல் தானே இது. அதனால தானே தேதி குறிக்கிறாங்க, எந்த தேதின்னு பயத்தில் வந்து உளறல் தானே.
இப்போ இப்போ தேர்தல் ஆணையம் தானே அந்த தேதி ஆஃபீஸெல்லாம் சொல்லணும். ஆனால் இவங்களே சொல்லிக்கிறத நம்ம எப்படி?
அதுலேருந்து என்ன தெரியுது? தேர்தல் ஆணையம் இவங்க இவங்களுடைய ஒரு துணை கழகம் மாதிரி செய்யுதுன்னு அர்த்தம். நான் சொன்னது தான் இது. தேர்தல் ஆணையர் வந்து மோடிக்கிட்ட சம்பளம் வாங்கிட்டு இருக்கிறாரு. நூற்றி முப்பது கோடி மக்களுக்கு அவர் துரோகம் பண்ணுறதுக்கு தயாராக நிற்கிறாரு. பார்ப்போம் என்ன பண்ணுறாரு பார்ப்போம்.
ஆனால் அவர் வந்து மக்களுக்காக நான் சேவை செய்ய வந்தவன், கடவுளின் கடவுள் வந்து என்ன அவதாரம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் எல்லாம் பேசிட்டு இருக்காரு.
நான் யார் தெரியுமா? இந்த மாதிரி சொல்கிற துஷ்ட நிகிரக சம்ஹாரம் பண்ணுற வந்து அவதார புருஷன் நான், மகிஷாசுர மர்த்தினி. அப்போ இது மாதிரி நான் போய் எடுத்துகிட்டு போய் குத்துட்டுமா, இது பண்ணிட்டுமா? வளர்றதுன்னு ஆரம்பித்தா எப்படி வேணாலும் போயிட்டுருக்கலாங்க. இதுக்கு பேர் வந்து மனநல இது துறையில் பார்த்தீங்கன்னாக்கா மனநோய் இதில் டெலூஷன் ஆஃப் கிராண்டியர்னு பேர் இதுக்கு. நானே மகாராஜா, நானே உலகத்தை இது பண்ணவன், நான் தான் உலகத்தை படைத்தவன் அப்படின்லாம் பேச ஆரம்பித்தாங்கன்னா அந்த மன நோய்க்கு பேர் வந்து டெலூஷன் ஆஃப் கிராண்டியர். அதில் அவர் சஃபர் பண்ணுறார். அவரை கொண்டு போய் உடனடியாக மருத்துவமனையில் காட்டி அவரை சரி பண்ணுங்க. அவர் மேலே அக்கறை உள்ளவங்க யாராவது இருந்தீங்கன்னா, ஏன்னா பொண்டாட்டியும் துரத்தி விட்டார், அம்மா வேறு செத்து போயிடுச்சுன்றாங்க, அவங்க நாலு சகோதரர்கள் இருக்காங்க, பெரிய பெரிய பதவியில் இருக்காங்க, அரசாங்க பதவிகளில் இருக்காங்க, சொந்த பிள்ளைங்கள்லாம் வச்சுருக்காங்க. அவங்களாவது யாராவது வந்து அவரை கவனித்து மருத்துவமனையை கூட்டு போய் அவரை பார்த்துக்கிட்டா நல்லது. ஏன்னா அவர் இப்போ பிரதம மந்திரி இல்லைங்கிறது தெளிவாக தெரிஞ்சு போச்சு. அப்படி இருந்தாக்கா பிரதம மந்திரி பதவி ஏற்பாருன்னு போது மோடி பதவி ஏற்பாருன்னு சொல்லியிருக்கலாம் இல்லை, அதை அவங்க சொல்லுடி. மோடி இல்லைங்கிறது தெளிவாக தெரிஞ்சு போச்சு. அதனுடைய விளைவு தான் இந்த உளறல்.
பத்து ஆண்டுகளே ஆட்சி செய்த பாஜக வந்து எப்படி இந்தியாவிலே பணக்கார கட்சியா ஆச்சு அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வியை வந்து பிரியங்கா காந்தி அவர்கள் கேட்டிருக்கிறாங்க.
டிமானிட்டைசேஷன், டிமானிட்டைசேஷன் என்ன பண்ணாங்க? நாளான்னைக்கு கொண்டு வர போகிறோன்னாக்கா இன்றைக்கி பணத்தை இவங்க கட்சியில் இருக்கிற பணத்தை எல்லாம் சேவ் பண்ணி மாற்றிக்கிட்டாங்க. மாற்றிக்கிட்டதுக்கப்புறம் திடீர்னு அனௌன்ஸ் பண்ணுறது பண்ணாங்க. டிமானிட்டைசேஷன் பண்ணதுக்கு பிறகு வங்கத்தை சேர்ந்த பாஜக தலைவி ஒருத்தி வந்து கத்த கத்த க கையில் நோட்டு வச்சுருந்த படத்தை பார்த்தீங்க. எப்படி அந்த மாதிரி காசு வந்தது? முதல்ல தகவல் போயிடுச்சு, பணத்தை சேஃப்கார்ட் பண்ணிக்கிட்டாங்க. எதிர்கட்சிகள் கையில் காசு எல்லாம் பண்ணிட்டாங்க. அப்போ தான் வந்து அந்த பிபிசி அறிக்கை கொடுத்தான், உலகத்திலேயே பணக்கார கட்சி பாஜக, உலகத்தில், இந்தியாவில் இல்லை, உலகத்திலேயே பணக்கார கட்சி பாஜக. அவங்க கிட்ட இருக்கிற காசுக்கு பைடனு புட்டின் எலெக்ஷனில் கூட கை வைக்கலாம், அந்த அளவுக்கு காசு வச்சுருக்காங்க.
ஆனால் இங்கே பாஜக சேர்ந்த ஒருத்தவங்க வந்து என்கிட்ட ஏன் தேர்தலில் நீங்கள் நிற்க வேண்டியதானே அப்படின்னு கேட்டதுக்கு என்கிட்ட காசு இல்லை அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம்.
எதுக்கு காசு? தேர்தல் ஓட்டு போட்டால் ஜெயிக்க போகிறேன், எதுக்கு காசு? நான் யார்? அதாவது இந்த மூணு சீட்டு ஆடுறது பற்றி உங்களுக்கு தெரியுமா? அதில் வந்து கிங்கு ஆசு அந்த மாதிரி இருக்கும். அதில் மூணு ஆசு ஒன்றா இருந்ததுனாக்கா பெரிய இது, அதுக்கப்புறம் கிங்கு, அப்புறம் குயின், அந்த மாதிரி. ராஜா கூட சீட்டு ஆடிக்கிட்டு இருப்பாங்க. இப்போ வந்து நான் ஜெயிச்சிட்டேன்மா ராஜா போட்டு போட்டாக்கா ரெண்டு கிங்கு தான் இருக்கும். கேட்பான், மூணு கிங்கில் இருக்கணும்மா, there are two kings in the card and I am a கிங்கும்மா. அது மாதிரி நான் பாஜகனாக்கா அப்புறம் முடிஞ்சு போச்சுல்ல எலெக்ஷன், எதுக்கு நீ தான் ஜெயிச்சிட்டேன்னு சொல்லிட்டு போகிறாங்க. அப்புறம் என்ன இருக்குது உனக்கு? எதுக்கு காசு? தேர்தலில் நின்று மக்கள் ஓட்டு போடுறவங்க தான் உனக்கு செலவெல்லாம் ஆகும். நீ தான் எலெக்ஷன் கமிஷனை கையில் வச்சிருக்க, டிக்ளேர் பண்ணுன்னா முடிச்சுட்டு போகிறாங்க. உனக்கு எதுக்கு காசு?
சார், இப்போது தேர்தல் வந்து ஆல்மோஸ்ட் முடிகிற ரேஞ்சுக்கு வந்துடுச்சு. இப்போ அடுத்து ரிசல்ட்டு தான் அப்படிங்கிற மாதிரி, ரிசல்ட்டுக்கு தான் வெயிட்டிங் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் போயிட்டு இருக்கும் பொழுது பாஜகவினர் வந்து ஜூன் பத்தாம் தேதி வந்து பிரதமர் பதவியேற்பு விழா அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த அறிவிப்பு நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஓ பத்தாம் தேதி இப்போ முன்னாடியே கூட இது பண்ணலாமே, பிரதமர் பதவி இருக்கலாமே. எந்த கட்சி பிரதமராக வர போகிறாங்கங்கிறது தான் கேள்வி. இப்போ பிரதமர் பதவியேற்பு வந்து பத்துக்குள்ளார நடந்தாகும். நாலாம் தேதி ரிசல்ட் சொல்லிடுறாங்க, அஞ்சாந்தேதி ஆறாம் தேதிக்குள்ளார முழு ரிசல்ட் வந்துடும். அதுக்கப்புறம் வந்து ரிசல்ட் வச்சு பத்தாம் தேதி வந்து பதவியேற்பு விழாங்கிறது எதிர்பார்த்தது தானே. இதுதானே பெரிய செய்தி? ஒன்றும் இல்லையே. பாஜக பிரதமராக பதவியேற்குன்னு சொன்னாக்கா அது செய்தி. பிரதமர் பதவி ஏற்பாருங்கிறது எல்லாரும் எதிர்பார்த்தது தானே. யார் பிரதமருங்கிறது தானே தெரியணும். அதனால் பொதுவாக அவங்க சொல்லியிருக்காங்க, கரெக்டாக தான் சொல்லியிருக்காங்க.
அதான் இப்போ பாஜகவினர் வந்து இந்த மாதிரியான ஒரு அறிவிப்பை வந்து அறிவிச்சிருக்காங்க. அது கூட என்னன்னா, ஜி டுவெண்ட்டி நாடுகள், அந்த நாடுகளோட தலைவர்கள்லாம் வந்து அழைப்பு வரும், அவங்கெல்லாம் பங்கேற்பாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயமும் சொல்லியிருக்காங்க. பதவியேற்பு விழாவில் இந்த மாதிரி தலைவர்கள்லாம் கலந்துக்கிறதுல எப்படி?
பொதுவாக வந்து பதவியேற்புக்கு வந்து பக்கத்து நாடுகளை இப்போ இதுக்கு முன்னாடி மோடி பதவி ஏற்றுக்கிட்ட போது நமக்கு நெருங்கிய நண்பராக தமிழர்களுக்கு விரோதியாக இருக்கக்கூடிய தமிழர்களை திருடர்னு மோடி சொன்னதுக்கு காரணமே அதுதான். ராஜபக்சேயை கூப்பிட்டு தான் அவருக்கு அவர் தலைமையில் தான் பட்டாபிஷேகம் பண்ணிக்கிட்டார். அவர் தான் மகுடம் சூட்டினார் மோடிக்கு. அது மாதிரி இப்போ இப்போ வர்ற அரசாங்கம் வந்து யாராவது ஒரு நாட்டை கூப்பிடலாம், நாட்டை கூப்பிடலாம். ஏன் பாகிஸ்தானை கூட கூப்பிடலாம், நம்மளோட இருந்தவங்க தானே, கூப்பிட்டா என்ன?
அதனால் அதில் பல நாடுகள் எந்த எந்த ஏதாவது ஒரு நாட்டை கூப்பிட்டு இது பண்ணலாம். குடியரசு நாளுக்கு தான் அயல் நாட்டு விருந்தினரை கூப்பிட்டு நமக்கு வழக்கம். பிரதமர் பதவி ஏற்புக்கெல்லாம் வந்து நம்ம வந்து வெளிநாட்டுக்காரர்களை கூப்பிட்டதில்லை. ஒருவேளை இப்போ ஒருவேளை அந்த சிஸ்டத்தை கொண்டு வர்றாங்களோ என்ன. ஏன்னா ராஜபக்சேவை கூப்பிட்டு வந்து அவர் தலைமையில் தான் அவர் தான் முடிச்சு விட்டினார். ராமர் பட்டாபிஷேகத்தில் சொ சொல்லுவாங்க, வசிட்டனே வசிட்டனே புனைந்தான் மௌலி அப்படிம்பானுங்க. ராமருக்கு பட்டாபிஷேகம் பண்ணும்போது வசிட்டர் தான் எடுத்து மகுடத்தை சூட்டினார். அது மாதிரி ராஜபக்சே தான் மோடிக்கு மகுடத்தை சூட்டினார் போன தடவை. இந்த தடவை வந்து இந்தியா கூட்டணி வந்ததுன்னா அவங்க யாரை கூப்பிட்றாங்கங்கிறது தெரியணும், பார்க்கணும்.
அதான், ஆனால் அவங்க சொல்லும் பொழுதே வந்து பாஜக தலைமையிலான என்டிஏ கூட்டணி வந்து பதவி ஏற்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு இதுதான் சொல்றாங்க. உறுதியாக சொல்ற மாதிரி தான் சொல்றாங்க.
எந்த நாட்டுக்குன்னு சொன்னாங்களா? பத்தாம் தேதி பதவியேற்பு. எத்தனையோ நாடுகள் இருக்குது. ஜி டுவெண்ட்டி நாடுகள்லாம் வருவாங்கன்றாங்க. அந்த ஜி டுவெண்ட்டி நாடுகள் எங்கேயோ ஒரு இடத்துல போய் பதவி ஏற்கிறாங்களோ என்னமோ. அது இப்போ ஒரு பத்து பத்து பதினஞ்சு நாடுகள் இருக்குது. அங்கே எங்கேயாவது இப்போ மோடி மோடி அந்த டைமில் இந்தியாவில் இருக்கணுமே, அது வேறு இருக்குது இல்லை. ஏதாவது ஜி டுவெண்ட்டி நாடுகளுக்கு போகிறார் போட்டிருக்கு, எலெக்ஷன் முடிஞ்ச உடனே போகிறாருன்னு நினைக்கிறேன். அங்கே எங்கேயாவது உட்காந்து பிரதம பதவி பதவி ஏற்றுக்கிறாரு, அந்த நாட்டுக்கு ஆகிறாரு தெரியல. எந்த நாட்டுக்குன்னு அவங்க சொல்லலையே. பிரதமர் பதவி ஏற்பாருனாங்க, யாருன்னு சொல்லலை. ஆக மோடி இல்லைங்கிறது தெரியுது,
யாருன்னு சொல்லலை, எந்த நாட்டுக்கும் சொல்லலை.
எந்த நாட்டுக்குன்னு சொல்லலை. அதனால் அது மோடி இல்லைங்கிறது தெளிவாக தெரிஞ்சு போச்சு. மோடியாக இருந்தாக்கா மோடி பதவி ஏற்பாருன்னு சொல்லியிருப்பாங்கல்ல. இந்தியாவில் தான் நடக்குதுன்னாக்கா இந்தியாவில் பதவி ஏற்பு. ஜி டுவெண்ட்டி நாடுகள்லாம் வருதுன்னும் போது ஜி டுவெண்ட்டி நாடுகளில் எங்கேயோ ஒரு இடத்துல நடக்க போகிற பிரதமர் பதவியேற்பு விழாவில் பாஜக பங்கேற்றுக்குன்னு தெரியுது.
தேசிய ஜனநாயக கூட்டணி, அதுக்கு தலைமையாக இருக்கக்கூடிய பாஜக, இதை சார்ந்து யாரும் இப்போ வந்து பிரதமர் பதவி ஏற்க வர மாட்டாங்க.
அப்படி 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 இப்படி சொல்லியிருந்தாக்கா தெளிவாக புரிஞ்சிருக்கும். அவங்க சொன்னது பத்தாம் பொதுவில் சொல்கிறாங்க. எலெக்ஷன் ரிசல்ட் வந்து நாலாம் தேதி இது பண்ணுறாங்க, அஞ்சாம் தேதி ஆறாம் தேதிக்குள்ளார முழுக்க எல்லாம் தெரிஞ்சு போயிடும். யார் அறுதி பெரும்பான்மை பெற்றிருக்காங்க என்ன ஏதுங்கிறதா தெரிஞ்சு போயிடும். அப்புறம் வந்து பிரசிடென்ட்டுக்கிட்ட போய் நான் ஆட்சி அமைக்க உரிமை கோரணும். உரிமை கோரினதுக்கு பிறகு அவங்க வந்து அக்செப்ட் பண்ணி பிரசிடென்ட் அக்செப்ட் பண்ணி வந்து பதவியேற்பு இது பண்ணுங்கன்னும் போது அவங்க அவங்க சொல்கிற டேட்டில் வைக்கணும். அது பத்தாம் தேதிக்குள்ளார நடக்கும். இது வழக்கமாக உள்ளது. இது அதைத்தான் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இவங்க வந்து பாஜக பதவி ஏற்கும்னு சொ தெளிவாக சொல்லியிருக்கணும். அதையும் சொல்லலை, எந்த நாட்டிலன்னு சொல்லலை. அப்போ இந்த தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு பத்தாம் தேதிக்குள்ளார பதவியேற்புங்கிறது நடந்தான் தெரியும். யார் பிரதமர் யாருங்கிறதெல்லாம் தேர்தல் முடிவுக்கு பிறகு தான் நமக்கு சொல்ல முடியும்.
அப்போ இந்த அறிவிப்பில் வந்து எந்த ஒரு சிறப்பும் கிடையாது.
இல்லை, அவங்க சொல்கிறாங்க அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட், அதுக்கு ஒரு சிக்னிஃபிகன்ஸ் கிடையாது.
இந்த கவர்மெண்ட் சைட்லேருந்து வர ஒரு அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட்.
இவங்களுக்கு இருக்கிற பயத்தில் நாளைக்கு நமக்கு எனக்கு உனக்கு தானே கல்யாணம் அப்படின்னு அந்த சந்தேகத்தில் பேசுவாங்க இல்லையா, அந்த காக்கோ அது மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கே டவுட் வந்துருச்சு, நம்ம பதவிக்கு வருமோ இல்லையோ, சொல்லி தே சொல்லி அந்த ஆசையை தீர்த்துக்கலாம், பதவி ஏற்றுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரிலாம் தீர்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க நினைக்கிறாங்க. அதாவது ராஜா இல்லாத நேரத்தில் அந்த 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 வேலைக்காரனுங்கெல்லாம் எடுத்து ராஜாவோட ட்ரெஸ் எல்லாம் போட்டு பார்த்துக்கிட்டு இது பண்ணிக்குவாங்கல்ல, அது மாதிரி வந்து ஒத்திகை பார்த்துக்கிறாங்க. ஆசைப்பட்டுட்டு போட்டும், பா பார்க்கலாம் யார் வேணாம்.
தொடர்ச்சியாக இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் எப்படி நகருது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம் சார். உங்களுடைய நேரத்திற்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி சார்.